ஒரு மாதிரி சோக் ஆகுது. இது வந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் அம்மா கிட்ட எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ணதில்லை. எனக்கு பயம், என்னோட வீக்னஸ் வந்து என்னோட அம்மா தான். ஷிவர் ஆகுது கையெல்லாம். So yeah, to my dearest அம்மா, இதுதான் நான் உனக்கு எழுதுகிற ஃபர்ஸ்ட் லெட்டர். அண்ட் அது உனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ பண்ண சாக்ரிஃபைசஸ்லாம் எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு இந்த ஜென்மம் சத்தியமாக போதாது. என்னோட பெரிய இன்னொரு ட்ரீம் வந்து வீடு கட்டணும்னு. என்னோட பர்சனல் ட்ரீம் அது கிடையாது. வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தினால என் அம்மா நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ எஸ், ஸோ அதனால உன்னோட கனவாக நான் அதையும் எடுத்துட்டு, ஸோ மொத்தமாகவே உன்னோட இன்னொரு ரூபமாக தான் நான் இது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ்கின் சார் வந்து எப்படி ராஜா சாரை வந்து எங்கே போனாலும் புகழ்ந்து பேசிட்டே இருப்பாங்களோ, அந்த மாதிரி நான் எந்த ஸ்டேஜ் போனாலும் உன்னை பற்றி நான் பேசிட்டே தான் இருப்பேன். Because you very special to me. இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்தன் மகளாய் மாற. Thank you.
தாயான தாய் வரோ, தங்கரத தேறி வரோ. மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன்.